தயவு அருள் விளக்க மாலை திருவருட்பா. எவ்விடத்தும் எவ்விடத்தும் எவ்வுயிர்க்கும் இலங்கு சிவம் ஒன்றே. எவ்விடத்தும் எவ்வுயிர்க்கும் இலங்கு சிவம் ஒன்றே. என்னானை என் மகனே இரண்டில்லை அங்கே. எவ்விடத்தும் எவ்வுயிர்க்கும் இலங்கு சிவம் ஒன்றே. என்னானை என் மகனே இரண்டில்லை அங்கே. செவ்விடத்தே அருளொடு சேர்த்து இரண்டெனக் கண்டறி நீ. செவ்விடத்தே அருளொடு சேர்த்து இரண்டெனக் கண்டறி நீ. திகைப்படையேல் என்றெனக்கு செப்பியே சர்க்குருவே. அவ்விடத்தே உவ்விடத்தே அமர்ந்தது போல் காட்டி அங்குமிங்கும் அப்புறமோ எங்கும் நிறை பொருளே. அவ்விடத்தே உவ்விடத்தே அமர்ந்தது போல் காட்டி அங்குமிங்கும் அப்புறமோ எங்கும் நிறை பொருளே. ஒவ்விடத்தே ஒவ்விட சிற்சபை இடத்தும் பொற்சபை இடத்தும் ஓங்கு நடத்தரசே என் உரையும் அணிந்தருளே.